எல்லாம் உள்ளம் படைத்த நடுவர் நல்லா ஜோரா கை தட்டுங்க சார். அருமையான
உனக்கு இன்னைக்கு இன்கிரிமெண்ட் எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் நூறுரூவா கூட்டியாச்சு. உன் நூறுரூவாய் போய் அங்கே கொடுத்துருக்கேன். ம் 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 ஆஹா.
இந்தா இப்போ வர்ணிக்கிறேன். கார்குழல் கண்ணனே, கார்குழல் கண்ணனே, இப்பட்டிமன்றத்தின் மன்னனே, அழகான பெண்களுக்கெல்லாம் அண்ணனே.
ம் இதுக்கு உண்மையிலே நீங்கள் கயிறு கொண்டு வந்திருக்கலாம். ஐயோ
வந்தாங்களே இவ்வளவு இசை கலைஞர்கள் இருக்காங்களே, ஒத்த பாட்டு வர்ணிக்கலாம்ல.
சே,
இந்த ஒயிட் அண்ட் ஒயிட் ட்ரெஸ்ஸுக்காவது ஒரு பாட்டு போடலாம்லங்க.
அதானே.
நெத்தியில வச்ச தங்க குடம் மாதிரி நீங்க உட்கார்ந்துருக்கீங்களே நடுவர் அவர்களே.
சே, அப்படின்னா என்ன அர்த்தம்?
நீங்க
ரெடி ஆகிக்கிங்கன்னு அர்த்தம். நீங்கள் முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆ ம் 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 அவர் அஞ்சு நான் ஆறே வச்சிருக்கிறதா கேள்விப்பட்டேன்.
நீங்க நாலு வச்சுக்கணே, நீங்க அஞ்சு வச்சிங்க, நீங்க லைட்டா எக்கோ வச்சிங்க. ஓகே நடு,
ம் இப்போ புதுசாக சாத்தங்குடி ஒன்று சேர்ந்துருக்கு. ம் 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 ம்
ஓகே ரெடிங்க. நீங்க பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு வணங்கி வரோம் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, நடக்கா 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 டனக்கா, ஓ பேரு சொல்லு பட்டி தொட்டி, நடக்கா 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 டனக்கா, பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு வணங்கி வரோம் ஜோரான தங்கரதம். இப்படி வர்ணிக்கணும் சார்.
சே
என்ன கேட்டிருக்கீங்க? கல்யாணத்துக்கு முன்பா கல்யாணத்துக்கு முன்பா சந்தோஷம் உங்கட்டு தானே.
ம்
நான் கேட்கிறேன், மகாராஜன் சாருக்கு மனைவி வேணுமா வேணாமா?
என்ன பையங்க வீராப்ப ஆரம்பிச்சு சடக்குன்னு காலில் விழுந்தாரு.
உங்களுக்கு மனைவி வேணுமா வேணாமா?
இருந்துட்டு போட்டு அது ஓரமா ஒரு ஆ இவர் வேணும்ன்ற அங்க கேட்டு பாருங்க, அவன் ஒரு ஜனம் எனக்கு வேணாம் அப்படின்னு.
மஞ்சனா உங்களுக்கு மனைவி, அண்ணா செல்வன் உங்களுக்கு மனைவி, அண்ணா உங்களுக்கு மனைவி வேணுமா வேணாமா?
ம் ஏ என்னங்க அவருங்க ஒரு மனை வேணும்ன்ற, இப்ப இருக்க மனை வேணும்ல, புது மனை வேணும்ன்றாரு.
எந்த ஆண்களும் மனைவி வேணாம்னு சொல்லவே மாட்டாங்க.
ம்
காதலிக்க பெண் வேண்டும், கட்டி அணைக்க பெண் வேண்டும், கல்யாணம் பண்ண பெண் வேண்டும், சோறு போட பெண் வேண்டும், சுகம் கொடுக்க பெண் வேண்டும், குழந்தை பெற்றுத்தர பெண் வேண்டும். மனைவி இல்லாம ஒரு ஆணால வாழவே முடியாது. முன்னூறு நாட்கள் மூணு கிலோ புள்ளைய சுமக்கிறமே, நீங்க மூணு கிலோ புள்ளைய சுமந்து காட்டுங்க சார்.
இந்தாம்மா வந்ததுலேருந்து பெண் வேணும், பெண் பெண் வேணா வாங்கி எழுதிக்கு போ. இந்த இது சமருங்கம்மா சிரிப்பு கேட்டாங்க.
பத்து மாசம் சுமந்து புள்ள பெற்று தரமே சார். நாங்க பாருங்க, பத்து மாசம் ஏழு மாசம் நாங்க மூணு மாசம் உட்கார்ந்து இல்லையா
அதானே என்ன ஒரு ஆளுக்குள்ள பின்னாடி இருக்கு முதுகு பக்கம் அதிகமா. அவர் ரிவர்ஸ்ல போயிட்டார் ஏழு மாசம்.
சார்?
ம்
சொந்தங்களை விட்டு சொர்க்கத்தை தருபவள் மனைவி, பந்தங்களை விட்டு பாசத்தை தருபவள் மனைவி, எங்கள் கண்ணீரை அடக்கி உங்கள் கண்ணீரை துடைப்பவள் மனைவி நடுவர்களே.
டக்குன்னு கேரி வச்சா மாட்டியம்மா.
ஆமா, மனைவியோட நூறு ஆண்டு காலம் வாழணும் சார், ஒரு ஆண்டு காலம் இல்ல.
சார்
அண்ணன் இவங்களா ஏழு ஏழு ஜென்மமும் மனைவியோட தான் வாழணும்
ம் அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கான்னு கேட்குறாரு.
சார். மனைவியை திட்டுறவங்களுக்கெல்லாம் பண வரவே வராதான், ஏழை ஆயிடுவாங்களாம்.
ஓ
மனைவி என்பவள் என்ன பொருள் தெரியுமா? சுக்கிரன். சுக்கிரன் யாரு?
யாரு?
கேஷ், பணம்.
ஓ
அப்ப மனைவியை பாராட்டுறவங்க மட்டும்தான் கோடீஸ்வரனா இருக்கலாம். நீங்களாம் கோடீஸ்வரன் தானே?
அப்படித்தான் சொல்லிக்கிறாங்க. ஆ
அப்ப மனைவியோட வாழும்போது நூறாண்டு காலம் எப்படி இருக்கு தெரியுமா?
ஆ
நூறாண்டு காலம் நம்ம புகழ் வாழணும், என் ஆசை ராசா நீங்க இணையாகணும், வள்ளுவன வாசகி போல் போல் வாழணும், வாழ்க்கையில நீயும் நல்ல துணையாகணும், உன்னை கட்டிக்கிறேன் ஐயா நீ என் புருஷனா, நீ இருக்கும் இடமெல்லாம் எனக்கு அரசனா, ஒரு சித்திரை மாதத்தில் முத்திரை பதித்து முத்தத்தை கொடுக்கத்தான், எப்பத்தான் வருவீங்க உள்ளோ ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது, எப்பத்தான் வருவீங்க உள்ளோ ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு செய்த உண்மையில தான் நேசம் வந்தேனே. நல்லா ஜோரா கை தட்டுங்க சார்.
தம்பி வந்து அவார்டை வாங்கிட்டு போப்பா தம்பி.
ஏ
இவன் மைக் செக் பண்ணும்போது அந்த ஃபோனை எடுத்தாம்மா, அறநூத்தம்பது ரூபா ஃபோனை எடுத்தான். அதில் கேமராவே இல்லை. அவனா விளக்கு மாத்து குச்சி ஒரு ஓட்டை போட்டு இந்த அம்மாவை வந்து மைக் செக் பண்ணதுலேருந்து மூணு மணி நேரம் எடுக்கிறேன். இப்படி ஒரு மெமரி கார்டு எந்த ஃபோன்லேயும் இருந்து நான் பார்த்தேன்.
சார், கல்யாணம்னு ஒண்ணு பண்ணுனா கௌதமி மாதிரி ஒரு மனைவி வேணும்னு ஜூம் பண்ணி பார்த்திருக்கிறாரு.
ம் ம் அதுக்கு அவன் ஜூமி போயே போயிருக்கலாம். ம் ம் ம்
ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, வெறும் இட்லியை சாப்பிட்டா சுவையா இருக்குமாண்ணா?
இருக்காது.
இருக்காதுல்ல. சட்டினியை தொட்டாதான் இட்லியோட சுவையே தெரியும்.
சட்னியை தொட்டா தான் கிட்னியே பழுதடையும்.
சார், இட்லியோட சுவையே சட்டினியால தான். இட்லிங்கிறவன் புருஷ மாதிரி, சட்டினிங்கிறது மனைவி மாதிரி.
ம்
மனைவி இருந்தாதான் அந்த புருஷனுக்கே சந்தோஷம். கை தட்டுங்க பெண்களா.
ஆ ஆனால் நாலஞ்சு சட்னி வச்சு சாப்பிட்றானே சிலர், கார சட்னி அந்த சட்னி. ஐயோ தம்பி, இந்த மாதிரி நாங்கள் பேச முடியாதுப்பா.
ஒண்ணு தெரிஞ்சுங்க
ஆ ஆனால் உங்களுக்கு ஒரு உங்களுக்குலாம் ஜோக்கு சொல்லத்தில் கொழுந்தியா ஒன்று, கொழுந்தியா ரெண்டு, சட்னி, கிட்னி, பித்தப்பை, கற்பப்பைன்னா தான் சிரிக்கிறீங்க. ஒரு பாரதியார் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார், என்ன கிறுக்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றீங்க. ம் ம் ம்
சார், கல்யாணத்துக்கு முன்னாடி உள்ள ஆண்களுடைய வாழ்க்கை எப்படி தெரியுமா?
ம்
கண்டக்டர் சீட்டு மாதிரி, யாரு வேணாலும் உட்காரலாம், யாரு வேணாலும் எழுந்து போயிட்டே இருக்கலாம்.
ஆ ஆ
ஆனா திருமணத்திற்கு பின்புள்ள ஆண்களுடைய வாழ்க்கை எப்படி தெரியுமா?
ஆ ம்
டிரைவர் சீட்டு மாதிரி, ஒருத்தர் தான் பஸ்ஸை ஓட்ட முடியும். வாழ்க்கையும் சரி. நல்லா தட்டுங்க, கையை புரிஞ்சுச்சுல தட்டுங்க. ஆயா வரையும் தட்டுறாங்கன்னா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்? நீ தட்ட சொன்னா தட்டுறாங்க, இதுல என்ன அர்த்தம்? ம் ம்
வந்ததுல இருந்து மனைவியோட வாழ்ந்தா கஷ்டகாலம் கஷ்டகாலம் சொன்னாங்கல்ல மிஸ்டர் மஞ்சுநாதன் சார். ஒரு நிமிஷம் பாருங்க, கவலி வத்தலைய கீழே வைங்க.
ம்
எங்க அம்மா எனக்கு முட்டை தோசை போட்டு கொடுத்தாங்க, வேணுமா வேணுமான்னு அம்மா கேட்டாங்களே, இவ போதுமா போதுமான்னு கேக்குறாங்கன்னு கேட்டிய மிஸ்டர் மஞ்சுநாதன்.
ம்
நான் கேக்குறேன், அப்புறம் ஏன் சார் காலங்காலமா தாத்தா பாட்டிய கல்யாணம் பண்ணி உங்களை பிள்ளையா பெத்தாங்க?
அதான் மனைவி சரியில்லைல்ல, போயிட்டே இருக்கலாம்ல. அப்புறம் ஏன் உங்க அப்பா உங்க அம்மா
நான் இந்த பட்டிமன்றத்துக்கு புதுசுன்றாலும் எனக்கு சில கேள்விக்கு ஆன்சர் தெரியல மேடம். ம் ம்
அப்புறம் ஏன் உங்க அப்பா உங்க அம்மாவை கல்யாணம் பண்ணி உங்களை பிள்ளைய பெத்தாங்க சார்?
ஆமாம்.
அப்புறம் ஏன் நீங்க கல்யாணம் பண்ணி ரெண்டு பிள்ளைய பெத்தீங்க? வேணாம்னு போக வேண்டியதானே?
இது என்னம்மா பெரிய வகை, யார் பிள்ளை பார்த்தாலும் இப்படி வெறி கொண்டு வந்தா என்னம்மா? ஆ, இதுக்கெல்லாமா பதில் சொல்ல முடியும்?
வந்ததுல இது கல்யாண கஷ்டம் சொன்னீங்க மிஸ்டர் மஞ்சுநாதன். ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, அம்மா கூட இருக்கும் போதான் சந்தோஷம்னு சொன்னீங்க.
ம்
இருபது வயசு வரையும் வளர்த்த உங்க அம்மா உங்களுக்கு ராணினா, இருபது வயசுக்கு அப்புறம் எங்க அப்பா, எங்க அம்மா, எங்க அண்ணன், என் தம்பி, ஏன் நாங்க வளர்த்த நாயை கூட விட்டுட்டு இந்த நாயகம் முன்னாடி ஏன் வரோம்? தட்டுங்க சார், உண்மையான கை தட்டுங்க. ஏன் வரோம்?
ஐயா, இன்ன வரைக்கும் சொன்னது நீங்கள் இப்போ தான் செய்யணும். அந்த தூக்கில் தொங்குறது ஏன்னா நாயின்னு இருக்கார் அவர், என்ன பெருமையா? ஆமாம்.
கல்யாணத்துக்கு முன்னாடி சார் எல்லா பெண்களும் அஜித் மாதிரி மாப்பிள்ளை கிடையாது நினைச்சோம்.
ம் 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 ம்
நிஷாக்காவும் அப்படிதான் ஆசைப்பட்டாங்க. ஆனா கிடைச்சது என்னவோ தொப்பையோ தொந்தியோ சுகரோ பிகரை வச்சு கட்டிட்டு அழுந்து சந்தோஷமா வாழல.
ஆ நீங்கள் சொல்கிற நாங்கள் முழுக்க முழுக்க ஏற்றுக்கிறோம் மேடம். அஜித் மாதிரி நீங்கள் விரும்புனீங்க வாஸ்தவம். திருப்பி அவர் ஏதாவது ஒன்று விரும்பினார்னா ஷாலினியோ ஒரு கீர்த்தி சுரேஷ மாதிரி நினைச்சா அவர் வாழ்க்கை நடக்குமா? உங்களுக்கு என்ன குறையா? எல்லாமே குறை. இன்னிலிருந்து நீ பேச்ச குறை. ம் ம்
சார் எங்களுக்கு அழகான ஆண் எங்களுக்கு துணையா வேணாங்க சார்.
ம்
அழகா பாத்துற கூட துணையா வேணாம்.
ஆ
எங்களுக்கு அழ வைக்காத ஆண் தானே சார் துணையா வேணும்னு கேக்குறோம்.
ம்
புருஷன் எங்களை அடிச்சா வலிக்காது, நடிச்சாதான் வலிக்குது.
ம்
ஏன் நடிக்கிறீங்க?
உங்களை அள வைக்காமல் இருக்கணும்னா கேபிளை கட் பண்ணால் போதும். சீரியல் வந்து நீங்கள் ஏழு சீரியல் எட்டு சீரியல் பார்க்காம இருந்தாலே போதும்.
நான் கேக்குறேன் சார்,
இதெல்லாம் வெக்கம்லாம் வந்து இன்னும் சொல்கிறேன் பாரு நல்லா. ம் யார் சொல்லுங்க?
உண்மையான புருஷன்னா யாரு? யாரு?
தாலி கட்டுறவனா? ம்
அப்ப சிறந்த புருஷன்னா யாரு?
ரெண்டு ஒன்று தாம்மா. ஆ, மோதிரம் மாத்திரவரா குதிரையில் போகிறவரா என்ன? ஆ ஆ
நான் சொல்றேன், உண்மையான புருஷன் சிறந்த புருஷன் எல்லாம் ஒரே புருஷன் தான்.
ஆ
புருஷனை யார் தெரியுங்களா? உடன் இருப்பவனோ உடை கொடுப்பவனோ உணவு கொடுக்கிறவனோ உண்மையான புருஷன் கிடையாது. மனைவியோட உணர்வுகளை யாரு புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க தான் உண்மையான புருஷன். தட்டுங்கன்னு கேட்டமா? இப்ப கேட்டமா?
கேட்டியே, அது வேற விதமா இல்லை, இப்படி இல்லை கேட்டேன். ஏன்னா நாங்கள் குருட்டு போயிடலாங்க அங்கே நடுவர்னா ஏதோ நாதாரித்தனமாக உட்காந்துருப்பேன் நினச்சிக்கிட்டு தெரியுங்களா? ஆ, இன்னும் இப்படின்ட்டு எப்படி கைதட்டு வந்துச்சு? ம்
எனக்கெல்லாம் கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகுது.
ஆ பத்து, ஆமாம், பதினஞ்சு பதினேழு வருஷம் மாதிரி தெரியுது.
பார்த்தா தெரியாது, நாலு வருஷம் மாதிரி தெரியும்.
ஆமாம்.
இந்த பத்து வருஷ வாழ்க்கையில என் முதலிரவு அன்னைக்கு என் மாமா பேசுற அந்த ஒத்த கவிதை இன்ன வரையும் ஞாபகம் இருக்கு.
என்ன ஒன்று தான் பேசுனார், அப்போ நான் தானே ஆகணும். என்ன சொன்னார்?
நீங்க உங்க மனைவி கிட்ட பேசுற கவிதை ஞாபகம் இருக்கா?
இருக்கு இருக்கு இருக்கு.
இருக்குங்களே. மஞ்சுளா உங்களுக்கு ஞாபகம் இருக்கு?
எந்திரிச்சு மாதிரியா வெளியே ஓடினேன். ம் ம்
எனக்கு கவிதை சொன்னார்.
ஆ ஆ
என் மடியில் அப்படியே சாஞ்சாரு சார்.
சே, அவருக்கு பேர் சாயா?
இல்ல, அவர் பேரும் முத்துதான்.
ஆ ஆ அப்படியா?
ஆ
அவர் பேர் முத்துதானா? இது என்னங்க பட்டிமன்றம் குழப்பத்தில் முடியும் போல.
நீங்க எனக்கு அண்ணே, அவரு புருஷன் முத்து.
ஆ ஆ ஆ
இப்படி மடியில சாஞ்சார். சாஞ்ச உடனே அவர் முகத்தை தான் அப்படி பார்த்தேன். நைட் ஒரு பன்னெண்டு மணி இருக்கும் சார்,
அலாரம் வச்சுக்கிட்டே உட்காந்துருந்துருக்கீங்க. ம் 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 அப்பா ஒரு மூணு சிமெண்ட் போட்டு வாயை மூடுங்க.
பன்னெண்டு மணி இருக்கும். மாமா மடியில அப்படி சாஞ்சாரு.
என்ன மலப்பா மாதிரி பொழந்துட்டாப்புல.
ஆ
என்ன கவிதை தெரியுமாக்கா சொன்னாரு?
ம்
உன் மடியில் சாய ஆசைதான் விடியும் முறை அல்ல, என் ஆயில் முடியும் முறைன்னு சொன்னாரு நடுவர் அவர்களே.
ம் ம் சார்
ஆமா சார்.
அவருக்கே தெரிஞ்சிருக்கு அது முடிஞ்ச மாதிரி தான் அப்படின்னு. அதாவது இது கல்யாணம் வந்து இது தேவைன்னு ஆரம்பிக்கிறேன் சார்.
கல்யாணம்
இது தேவைன்னு ஆரம்பிச்சு இது தேவையான்னு முடியறதான் கல்யாணம்.
சார்.
இந்த இடத்துல நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? பரவாயில்ல, இன்னைக்கு நேத்தா பார்க்குற பதினாறு வருஷமா அந்த கொடுமை அனுபவிக்கிறீல்ல, நீங்க என்ன புதுசாவை தட்ட போறீங்க பாவம்.
சார் எனக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷத்துல என் மாமா முத்து எனக்கு ஒரு முழ பூ கூட வாங்கி கொடுக்கல.
ம் ம் அட கஞ்சப்பையில
வடிச்ச கஞ்சியே வட்டிக்கிடுவார்னா
சி படிச்ச கஞ்சி வட்டிக்கு அது எவன் வாங்கினா?
அந்த ஊர் பயில தான்
ஆ ஆ ம்
வாங்குவாங்க. எங்க வீட்டுல உங்க வீட்டுல எல்லாம் ஒரு ஒரு ஆளுக்கு எத்தனை பிரஷர் இருக்கு
இவங்க மட்டும் ரூபாய சேர்த்து வச்சா சிக்கன காரியம், நாங்க மட்டும் சேர்த்து வச்சா கஞ்ச பயலாம். பாரு, எங்களுக்கு வந்து சேர்ற பேரை பாரு சார்.
சார்? எங்க வீட்டுல ஒரு பிரச்சனை நாங்க ரெண்டு பேரும் பல்லு விளக்குறோம்னா பாத்துங்க.
இதெல்லாம் வெளியே வந்து சொல்லாதீங்க.
பாசம் சார்.
அதாம்மா குப்புன்னு வாட அடிச்சிச்சு. நான் ஒன்னே ரொம்ப சந்தேகப்பட்டேன்.
அதான் பாசம்.
ஏன்னா
பாசம்னா
யார சாக்கடை கிளறி விட்டாங்க இவ்வளவு நினைச்சேன்.
அப்படி கஞ்சனா இருப்பாருன்னு சொல்ல வந்த ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன்.
சரி சரி.
அப்படி இருந்தாலும் கூட கொரோனா டைம்ல எனக்கு ரெண்டு கூட பூ வாங்கி கொடுத்தாரு.
ம் ஆ ஆ ம் ம்
ஒரு குடையில மல்லிகை பூ, ஒரு குடையில சாமந்தி பூ. மல்லிகை பூவை தலையில வைக்கலாம், சாமந்தி பூ எங்க வைக்க முடியும்?
சாமிக்கு வையே.
நான் கேட்டேன், ஏன் மாமா மல்லிகை பூவை தலையில வச்சுட்டு சாமந்தி பூவை சாமிக்கா வைக்க போறீங்கன்னு கேக்குறேன்.
ஆ ஆ ம்
அதுக்கு என்ன தெரியுங்களா சொன்னாரு? ஆனா என்ன தெரியுங்களா சொன்னாரு?
சொல்லுங்க. என்ன எங்களுக்குன்னா வாட்ஸ்அப்லயே சொன்னாரு, உங்கள்கிட்ட தானே சொன்னாரு, என்னன்னு சொல்லுங்க.
என்ன தெரியுங்களா சொன்னாரு?
ம்
ஏ சாமியே நீதான் அடின்னு சொன்னார் நடுவர் அவர்களே.
சரி, நான் போயிட்டு நாளை கழிச்சு வரேன் சார். சும்மா கிளம்புறேம்மா. இல்லைம்மா, ஒரு அளவு தாம்மா ஒரு மனுஷனுக்கு. பேச நூறு நாள் வேலைக்கு போய் கூட நான் பொழைச்சிக்கிறேம்மா. ஆ சாமியே நீதான்.
அப்படி சொன்னாரு.
இவ்வளோ ரூபா செலவு பண்ணி கருப்பு சாமிக்கு அழைக்கட்டுமான்னு அழைச்சி ஆடியன்ஸ் அழைச்சி உட்கார வச்சிருக்காரு. படபடன்னு வருது சார், அந்த மாத்திரை எடுங்க சார். நான் ஐயா சும்மா பேச்சுக்கு தான் சொன்னேன், உட்காருங்க. உங்கெல்லாம் கூட்டு போனால் நல்லா இருக்கும் பட்டி மாட்டுது. என்ன மாத்திரையோட வந்திருக்காரு அவர் போடுறதுக்காக பூரா மாத்திரை கோஷ்டி.
அந்த
இன்னும் கொஞ்ச நேரத்தில் மியூசிக்கார் கீழே வந்து கிடப்பார். அவருக்கு பதினோரு மணிக்கு போட்டாகணும்.
என் மாமா முத்து நல்லா இருக்கணும்னு வருஷத்துக்கு பத்து வருஷமா ஒரு வர ஒவ்வொரு
ம் இவே வேற ஆரம்பிச்சிருக்கேன். அப்ப அப்ப இங்க வாரு, அவன் அங்கிட்டு கிடைக்கான் கேமரா தூக்கி. ஐயோ, அதான் அங்க பின்னாடி அஞ்சு கேமரா இருக்கலடா தம்பி. ஆ ம்
ஒவ்வொரு முறையும் மாமா முத்து நல்லா இருக்கணும்னு மண் சோறு சாப்பிடுற அந்த மனைவி கௌதம் இல்லையா நடுவர் அவர்களே?
எதுக்கு மண் சோறு? உன் சோறே மண்ணு மாதிரி தானே இருக்க, பிறகு மண் சோறு வேற. ம் ம் ம்
சார், அடுத்தவன் காலை புடிச்சு வாழறதை விட மனைவியோட முந்தான சாலையை புடிச்சு வாழ்ந்து பாருங்க, அதுதானே சந்தோஷம் நடுவர் அவர்களே.
ம் சே ம்
வாழணும்ல. எப்படி சாமி கிட்ட போய் என்ன தெரியுங்களா, எல்லா பெண்களும் திருமணத்துக்கு முன்பு வேண்டோம், நீங்கெல்லாம் உயிரோட நூறாண்டு காலம் இல்ல ஏழு ஏழு ஜென்மத்துக்கு நீங்களே எங்களுக்கு புருஷனா வரணும்னு வேண்டோம்.
ம் ம்
சாமி கிட்ட என்ன சொல்றேன் தெரியுமா? உமாநாத்தானா செல்வானா, சாமி கிட்ட சொல்லி வச்ச செய்தறிந்த செல்ல கிளியே, இந்த பூமி உள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கலையே.
ம்
சாமி கிட்ட சொல்லி வச்ச சேர்ந்தது இந்த செல்ல கிளியே, இந்த பூமி உள்ள கால மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே. முத்துமணியே பட்டு துணியே ரத்தினமும் முத்தினமும் சேர்ந்து வந்த சித்திரமும் சாமி கிட்ட சாமி கிட்ட சொல்லி வச்ச சேர்ந்தது இந்த செல்ல கிளியே, இந்த பூமி உள்ள கால மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே. இதானே சார் வாழ்க்கை. ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, திருமணத்திற்கு பின்புதான் சந்தோஷம். நாங்க ஏன் பேசுறோம் தெரியுமா?
ம்
தோசை கல்லு புதுசா வாங்குறோம், உடனே தோசை ஊத்த முடியுமா?
முடியாது. அடுப்பு பற்ற வைக்கணும். திடீர்னு என்ன எரியாமல் ஒரு நகைச்சுவை பண்ணி போயிருவேன், எனக்கே படபடன்னு வந்துடும். ம் ஊற்ற முடியாது.
உடனே ஊத்த முடியுமா? வஞ்சனா தானே ஊத்த முடியாது. ஊத்துனா தோசை பிஞ்சு பிஞ்சிட்டு வரும்.
ம்
ஒரு தோசை கல்லையை இருபது நாள் பதப்படுத்துறதாக்க தோசை ஊத்த முடியும். ஒரு தோசை கல்லுக்கு இருபது நாள் டைம் தரீங்க. நாங்க கல்யாணம் பண்ணி வந்தோடனே புருஷனை புரிஞ்சுக்கணும், கொழுந்தனார புரிஞ்சுக்கணும், மாமியார புரிஞ்சுக்கணும், நாத்தனார புரிஞ்சுக்கணும்னு விட்டு கொடுத்து வாழ்றவங்க நடுவர் அவர்களே.
நீங்கள் விட்டு கொடுத்து வாழ்றீங்க, அவர் வீட்டவே கொடுத்துட்டுல வாழ்றாரு.
சார் வீட்டுக்காரர்,
ஒரு வயலும் கைத்தட்டல. உங்களெல்லாம் நம்பி பஞ்சு போட்டா நான் பஞ்சு மில் வேலைக்கு தான் வேலைக்கு போகணும்.
அதுக்கு பேர் தான் வீட்டுக்காரர்.
ம் ஒரு நிமிஷம் அம்மா, ஒரு அம்மா எந்திரிக்குமா?
வீட்டையே தான் கொடுக்கணும்.
நீங்கள் என்னவா இருக்கீங்க? ஒரு ஆள் சொல்லுங்க சும்மா. எல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
ம்
நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன்.
ஆமா
யாராவது ஒரு அம்மா எங்கள் வீட்டுக்காருக்கு நான் ஒய்ஃபாக இருக்கேன்னு சொல்லுங்க பார்ப்போம். இது வரைக்கும் நான் சொல்லி அம்மா பிரிச்சு விடுவேன். யா உங்களை எங்க எங்க கை தட்ட வைக்கணும்னு எனக்கு தெரியும். அதுக்காகவே அறுபது ஜோக்கு அளப்பறையாக வச்சிருக்கேன். தேவைப்படுறப்ப மட்டும் போடுவோம்.
சார், ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, ஒரு புருஷன் தேவன் ஆவறதும் தேவதாஸ் ஆவறதும் யார் கையில இருக்கு?
ம் ம் யார் கையில் இருக்கு?
மனைவி கையில இருக்கு.
என் கையில் விரல் தான் இருக்கு, தெரியும் எனக்கு. ம் ம்
எங்க அப்பா வீட்டுல இருக்கிற வரையும் எல்லா பெண்களுக்கும் எங்க அப்பாவோட இனிஷியல் தான் பேரை வைக்கிறோம்.
ம்
ஆமா தானே? எங்க என் பேர் நாகராஜ் கௌதமியா இருந்துச்சு.
சரி.
கல்யாணம் பண்ணி ஆனதுக்கு அப்புறம் முத்து கௌதமியா ஏன் ஆக்குறாங்க? ஏன் சார் இனிஷியல் மாத்திரம்? மூணு பேர் சார் ஏன் மாத்திரம்?
ம் லோன் வாங்கிருக்காம்ல.
ஏன் தெரியுமா மாத்திரம்? இல்ல சார், தந்தைக்கு நிகரான அன்பு புருஷன் தேடி கிடைக்கிற ஒத்த காரணத்தினால்தான் காலங்காலமா இனிஷியலே மாத்திரம்.
ம்
அப்படி நீங்க இருக்கீங்களா?
அதே நேரத்தில் அவங்களும் அந்த அன்பை எதிர்பார்ப்பாங்கல்ல.
ஏன் நாங்க கொடுக்கலையா?
எதிர்பார்ப்பாங்களா சார்? எனக்கே கிடைச்சிருக்கா சார்? எவ்வளவு சார்? தூ ஒரு ஆ இந்த வாய்ப்பில்லை ராஜான்ட்டாரு. ம் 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 ஒரு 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 வீட்ல எல்லாம் மேடம், ஒரு வீட்டில் ஆச்சரியப்படுவீங்க.
உங்க மகளை ம்
அருப்புக்கோட்டையில் கணவன் மனைவி ஒரு தட்டில் சாப்பிடுவாங்க, ஒரு தட்டில் சாப்பிடுவாங்க.
பாத்தீங்களா? பாசம்.
அப்படி ஒரு பிரமிச்சுட்டாங்க அந்த தெருவே, மண்ணில் உருள்றாங்க.
ம்
ஒரு தட்டில் ஒரு தட்டில் சாப்பிட்றவங்களுக்கு ஒரு நாள் ரெண்டு பேருக்கும் புருஷன் முண்டாட்டி சண்டை.
ம்
எதுக்குடா அந்த தட்டை யாரு கழுவுறதுன்னு.
ம் ம் அப்படிலாம் வாழ்ந்துருக்காங்க பாரு.
சார் கணவன் மனைவி ம்
இன்னும் இன்னொருத்தர் கேட்டேன், ஏயா உன்னைய உன் சம்சாரம் அடிக்குமா அப்படின்னு. ஆமா ஆமா. ஏயா ரெண்டு தடவை சொல்ற, ரெண்டு சம்சாரம் பண்ணே அப்படின்னா. இப்படித்தான் ஆம்பளை இருக்கான ஒழிய எங்க அவனுக்கு அன்பு கிடைக்குது? இந்தா அண்ணன் லுங்கி உதட்டு கிளம்பிட்டார், வாங்கடா நீங்களும் உங்க வட்டி பண்றோம் அப்படின்னு.
சார் கல்யாணத்துக்கு முன்னாடி தான் சந்தோஷம்னு சொல்றாங்கல்ல சார்.
ஆ
நான் கேக்குறேன், உங்க மகளை நீங்க இளவரசியா பாக்குறீங்களா, வீட்டு வேலைக்காரியா பாக்குறீங்களா?
எல்லாருமே இளவரசியா தான் பார்ப்போம்.
அவங்க அவங்க பிள்ளைய அவங்க அவங்க இளவரசியா பாக்குறீங்கல்ல.
ம்
அப்ப இந்த ஊருக்கு வாக்கப்பட்ட அந்த பெண்கள் நாங்கெல்லாம் எங்க அப்பா வீட்டுல இளவரசியா வாழ்ந்தவங்க தானே நடுவர் அவர்களே. இளவரசியா வாழ்ந்த எங்களை ஏன் சார் புருஷமார்களை இலவங்காத்த கிளியா ஆக்குறீங்க?
இளவரசியா வாழ்றே அண்ணா, இளவரசியா எப்படியா வாழ்வாங்க? ம் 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 ம். இது ஏதோ புழுங்கரிசி மாதிரில எனக்கு தெரியுது.
நான் கேக்
தம்பி நீ எவ்வளோதான் எப்போதான் ஜியோ மெமரி கார்டு எங்கே வாங்கியிருக்க நீங்க? ஏன்னா ஏழு மணிலேருந்து சீரியலை பூரா எடுக்கிறேன் சார். உங்களை பச்சை கலராக ஆறு மணிலேருந்து எடுத்தேன். ம்
நீங்க இப்போ உங்க மனைவி உங்களுக்கு ஒரு காஃபி கொடுக்குறாங்க வச்சுப்போம்,
ஆமாம், அது செராஸ் காப்பி மாதிரி இருக்கும்.
இல்ல ஒரு கற்பனைக்கு தானே, அந்த கற்பனை இல்ல கற்பனை.
சரி, கற்பனை கற்பனைக்கு எதுக்கு? ம் ம் சரி.
அதுல ஈல காஃபி ஈ காஃபில ஈ விழுந்துச்சுன்னு வச்சுப்போம், எப்படி திட்டுவீங்க?
ம் ஏம்மா இப்படி செஞ்சு வச்சிருக்க?
எது இப்படியா கூலாவா?
ஆ இல்லை கூழ் இல்லை, காப்பி தானே அது. சரிம்மா சரிம்மா. ம் பார்த்தியா உங்களுக்கே சிரிப்பு வரும் பார்த்தியா? அப்போ இது நகைச்சுவை பட்டிமன்றம் தான். ம் ம் ம்
காஃபி ஈ விழுந்துருச்சு எப்படி திட்டுவீங்க? என்ன
வைட்டமின் ஈன்னு திட்டுவேன்.
இன்னும் இன்னும்
ஆ என்னம்மா இந்த காப்பி யாருமா குடிப்பாப்போம்? ம் ஆ
இப்படி திட்டுவீங்க. ஆனா என் மாமா முத்துக்கு நான் காஃபி கொடுக்கும்போது காஃபில ஈ விழுந்துச்சுன்னா என் மாமா முத்து எப்படி தெரியுங்களா திட்டுவாரு?
ம் ஆ ஆ
நான் தான் உன் காஃபிக்கு மயங்கி விட்டேன் என்றார், இந்த ஈ கூட மயங்கி விட்டதே.
ஆ அட கிறுக்கு போல. இப்படி ஒரு வாழ்க்கைக்கு இவர் இருந்தால் மஞ்சு நாட்டு அந்த நாலு மூளை கயிறை வாங்கிட்டு போயிருக்கலாமே. ஏ ஈ வாங்கிருச்சா சார்?
ஆமா சார்,
ஐயோ.
கல்லானாலும் கணவன், ஃபுல்லானாலும் புருஷன், ஆஃப் ஆனாலும் ஹஸ்பண்ட், கட்டிங் ஆனாலும் கணவன் வாடுறவங்க இந்த காலத்து பெண்கள் இல்லையா?
ம் சார்.
குடியார பையன் போகும்போது ஒயிட் அண்ட் ஒயிட்ல போவான் சார், வரும்பொழுது மண்ணோட வருவான்.
ம் ம்
முந்தானை எடுத்து அப்படியே தொடச்சு விடுவான் சார்.
ம்
நைட்டு தொடச்சு விட்டுட்டு உமாநாத்தண்ணா செல்வானா மன்னவனா பாப்பா பாருங்க அவரை.
ம் பிச்சை எடுங்க. எங்க பிராக் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? ம் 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 தெரிய
மன்னவனே மன்னவனே மலையிட்ட சின்னவனே, உன்னை போல யாரும் இல்லை தலைவா தலைவா. அன்ன கிளி சின்ன கிளி சேலை கட்டும் அன்ன கிளி, என்ன வேணும் கேளு நான் தரவா தரவா. உன்னை நினைச்சுதான் நான் தினமும் தான் என் தலைவாரி பூச்சூடினே, ஒரு போது பூவும் பொட்டும் பாடாது மானே. மன்னவனே மன்னவனே மலையிட்ட சின்னவனே, உன்னை போல யாரும் இல்லை தலைவா தலைவா. இந்த பூமியே ஒரு வாடகை வீடு சார்.
ம்
இன்னைக்கு நான் மேல போறேன்னா பின்னாலே இவங்க மூணு பேரும் வரணும்.
ம் ஏன்னா ஆ சொல்லுங்க. அதான் இவங்க எதுக்கு வர்றாங்க பாவம், நான் தெரியாம நான் வேற கவுண்டர் கொடுத்தேன்.
ஓடி ஓடி உழைச்ச பணம் உடம்புல ஒட்டாது மஞ்சுநாதன் சார்.
அதுதான் பெவிக்கால் வாங்கி வச்சிருக்காரு.
ஓடி ஓடி உழைச்ச பணம் உடம்புல ஒட்டாது. ஆடி அடங்கி படுக்கும் போது அஞ்சு ரூபா காயினா ஒரு ரூபா காயினா நெத்தில வந்து விழும்.
உங்களை நல்லா ரெகுலராக வந்துருக்குமா நீங்க. அவரு தூக்கு மாட்டி விழுங்கன்றாரு, நீங்க ஒரு ரூபா காயின்றீங்க. இப்படி அங்க ஒரு பட்டிமன்றம்.
ஒரு விஷயம் கேட்டுங்க, பணத்தை சேர்த்து வச்சா பின்னால வாழ்ந்துடலாம், வாழ்க்கையை சேர்த்து வச்சா பின்னால வாழ முடியாது.
ம்
ஆடு செத்து போனா கிலோ கறி எண்ணூறு ரூபாய், கோழி செத்து போனா இருநூத்தி ஐம்பது ரூபா. மனுஷன் நம்ம செத்து போனா எவ்வளவு சார்? ஒரு ரூபா. பொண்ணை தின்னாலும் நம்ம உடம்ப புழுதானே சார் திங்க போகுது. நார்த் இந்தியாவுல ஒரு பிச்சைக்காரன் ஒன்னே கால் கோடி தலைமாட்டில் வச்சு செத்து போயிட்டான். உங்க மூணு பேருக்கு தெரியுமா?
ம்
செத்து கிடக்குறான்னு வச்சுங்க, நெஞ்சில அடிச்சுட்டு அழுவுறதுக்கு ஒரு உறவும், தலையில அடிச்சுட்டு அழுவுறதுக்கு உறவும், வயிற்றுல அடிச்சுட்டு அழுவுறதுக்கு உறவும் எவனுக்கு இருக்கோ அவன் தான் சார் மகிழ்ச்சியா செத்து போனாங்கிறதுக்கு அர்த்தம். ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, முப்போகமும் விளையக்கூடிய மிகப்பெரிய விவசாய வீட்டு குடும்பத்தை சேர்ந்த மருமகன் நானு. கோடி கோடியா பணம் வருதுங்கிறதுனால நான் செத்ததுக்கு அப்புறம் என் மேல என் மாமனார் வீட்டு சொத்துல வந்த பட்டு புடவை வச்சு காட்டுக்கு தூக்கிட்டு போக மாட்டாங்கக்கா. நான் நல்லா குடும்பம் பண்ணதை பார்த்து நான் பொறுப்பா வாழ்ந்ததை பெருமையா நினைச்சு நான் செத்ததுக்கு அப்புறம் என் அப்பா வீட்டுல இருந்து என் அண்ணன் வீட்டுல இருந்து கோடி துணி வந்தாதான் உன் கோடி ரூபாவுக்கு போருமா நான் கேக்குறேங்க. எல்லா பெண்களும் என்ன நினைச்சு தெரியுமா வாழ்றோம்? சுமங்கலியா செத்து போக நினைக்கிற ஒரே இனம் மனைவிங்கிற உறவு சார். என்ன நினைக்கிறோம்? முப்பது வருஷம் உங்களோட வாழ்ந்து மூணு பிள்ளைய பெத்ததுக்கு அப்புறம் என்ன தெரியுங்களா நினைக்கிறோம்? நாங்க சுமங்கலியா போனதுக்கு அப்புறம் மூணு வேளை சாப்பாட்டுக்கு சின்ன மக வீடு, நடுமக வீடு, மூத்த மக வீடுன்னு நீங்களா லோ லோலா அலையக்கூடாதுங்கிறதுனாலதான் நாங்க அமங்கலியா இருந்து உங்களை காடு சேர்க்க நினைக்கிற ஒரே இனம் மனைவிங்கிற உறவு சார். அம்மா இல்லைன்னா அப்பா, அம்மா இல்லைன்னா அன்பு போகும், அப்பா இல்லைன்னா அறிவு போகும், தம்பி இல்லைன்னா பலம் போகும், மனைவிங்கிற ஒருத்தி இல்லைன்னா சகலமும் போயிடுமே. அப்படி மனைவி வரும் வாழ்க்கையே திருமணத்திற்கு பின்பான வாழ்க்கையே மன நிறைவான வாழ்க்கை என்று கூறி வாய்ப்பளித்த உங்கள் அத்துணை பேருக்கும்
அம்மா இது இது உன் பர்சனல் கேமரா மேனாமா? என்ன சொன்னாலும் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அது வரைக்கும் உட்காந்தா கடைசியில் எந்திரிச்சிட்டான். ஏன்னா ஏதோ பேட்டு லோவாகுது போல. அட பாவி,
நன்றி கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம்.
இந்த இந்த போன் என்ன கம்பெனிடா தம்பி? நான் இஎம்ஐலோட அதை வாங்கி தொலைகிறேன்டா.